நம்பிக்கையோடு ஒரு முறை கேள். இந்த வார்த்தைகள் சத்தமாக இல்லை, ஆனால் உன் உள்ளத்துக்குள் மெதுவாக இறங்கும். இப்போது நீ இதை கேட்கிற நேரம் தற்செயலானது இல்லை. உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உன்னை அமைதியாக தேட வைத்திருக்கிறது. அதற்கு பதிலாகத்தான் இந்த குரல் உன்னை வந்தடைந்திருக்கிறது. பல நாட்களாக நீ வெளியில் சிரித்துக் கொண்டிருந்தாலும் உள்ளே ஏதோ ஒரு சுமை இருந்தது. யாரிடமும் சொல்ல முடியாத சுமை. எல்லாம் சரிதான் என்று நீ சொன்னாலும் மனதுக்குள் மட்டும் இன்னும் ஏதோ குறையிருக்கிறதே என்ற உணர்வு. அந்த உணர்வைத்தான் சிவன் பார்க்கிறார். வார்த்தைகளால் அல்ல, உன் மௌனத்தால். நம்பிக்கை என்பது பெரிய உரையாடல் அல்ல. அது சில நேரம் கண்களை மூடிக்கொண்டு எதையும் கேட்காமல் உட்கார்வது. என்னால் இனிமேல் முடியவில்லை என்று சொல்ல முடியாத இடத்தில் நீ பார்த்துக்கொள் என்று மனதுக்குள் ஒப்படைப்பது. அந்த ஒரு நொடியில்தான் சிவன் உன்னை கவனிக்கத் தொடங்குகிறார். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடந்தது. சில விஷயங்கள் நடந்தே ஆகவில்லை. அதற்காக நீ உன்னைத்தானே குறை சொல்லிக் கொண்ட நாட்கள் உண்டு. நான் போதுமான முயற்சி செய்யவில்லையா? எனக்கு அதிர்ஷ்டமில்லையா? இப்படி கேள்விகள் உன்னை தொடர்ந்து வந்தது. ஆனால் நீ அறியாத ஒன்று ஒன்றிருக்கிறது. சிவன் ஒருபோதும் உன்னை தவறான இடத்திற்கு அழைத்து வரவில்லை. சில நேரம் கதவுகள் மூடப்படுவது தோல்வி அல்ல, அது பாதுகாப்பு. நீ போக நினைத்த பாதை உன்னை உடைக்கப் போகிற போது அந்த பாதையை அடைத்தது சிவனின் கருணை. அந்த நேரத்தில் நீ அதை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று கொஞ்சம் தெளிவாக புரிய ஆரம்பித்திருக்கும். நீ தனியாக இருந்த இரவுகள் வீணாகவில்லை. யாரும் புரிந்து கொள்ளாத கண்ணீர் வீணாகவில்லை. உன் மனதுக்குள் நீ நடத்திய சண்டைகள் எல்லாம் உன்னை நசுக்குவதற்காக அல்ல, உன்னை பக்குவப்படுத்துவதற்காக. சிவன் பலமாக உடைப்பதில்லை, அவர் மெதுவாக வடிவமைக்கிறார். உனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறதா? ஒரு காலத்தில் உனக்கு ரொம்ப பயமாக இருந்த ஒன்று இன்று உன்னை அவ்வளவாக பாதிக்கவில்லை. அது நீ பலமானதால் அல்ல, நீ உள்ளுக்குள் வளர்ந்ததால். அந்த வளர்ச்சியை நீ கவனிக்கவில்லை, ஆனால் சிவன் கவனித்தார். நம்பிக்கையோடு ஒரு முறை கேள். நீ எதற்காக காத்திருக்கிறாயோ அது உன்னை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது. அது ஓடி வராது, ஆனால் உறுதியாக வரும். சிவனின் அருள் எப்போதும் அமைதியாகத்தான் வரும். சத்தமில்லாமல், ஆனால் வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் வண்ணம். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் விலகினார்கள். அது தண்டனை இல்லை. அவர்கள் உன் அடுத்த நிலைக்கு பொருந்தாதவர்கள். நீ அவர்களை பிடித்துக் கொண்டிருந்தால் உன் கைகள் நிரம்பியதால் உனக்கு வரவேண்டிய ஆசிர்வாதங்களை பிடிக்க முடியாமல் போயிருக்கும்.
சிவன் உன் கைகளை காலி செய்தார். இப்போது உனக்கு கொஞ்சம் லேசாக இருக்கிறது. பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் மனம் அதே அளவுக்கு சிதறவில்லை. இதுதான் அருளின் முதல் அடையாளம். எல்லாம் சரியாகிவிட்டது என்பதல்ல, எல்லாவற்றையும் தாங்கும் வலிமை வந்துவிட்டது என்பதுதான். சில நேரம் நீ யோசிப்பாய், நான் சரியான பாதையில்தானா இருக்கிறேன்? இந்த கேள்வி வருவது நல்ல அறிகுறி. தவறான பாதையில் இருப்பவர்கள் இப்படி கேள்வி கேட்க மாட்டார்கள். அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நீ நிற்கிறாய், உணர்கிறாய். அதுதான் மாற்றத்தின் தொடக்கம். சிவன் உன்னை ஒரே நாளில் ராஜாவாக்க மாட்டார். ஆனால் உன்னை ராஜாவைப் போல நடக்க கற்றுக் கொடுப்பார். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உன் மரியாதையை நீ கைவிடாமல் இருக்க கற்றுக் கொடுப்பார். அதுதான் உண்மையான வெற்றி. உனக்கு வரும் சோதனைகள் குறையவில்லை என்றால் பயப்படாதே. சோதனைகள் இன்னும் வருவது ஒரு காரணத்திற்காக. நீ அவற்றை தாங்கும் நிலைக்கு வந்திருக்கிறாய் என்பதற்காக. முன்னாடி வந்திருந்தால் நீ உடைந்திருப்பாய். இப்போது நீ நிமிர்கிறாய். நீ நினைக்கிற அந்த பெரிய பிரச்சனை உன் வாழ்க்கையின் முடிவல்ல, அது உன் வாழ்க்கையின் திருப்பம். இதை நீ இப்போது புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சில மாதங்கள் கழித்து நீ திரும்பி பார்த்து சொல்லுவாய், அந்த நேரம் இப்படி நடந்ததால்தான் இன்று நான் இங்கே இருக்கிறேன் என்று. நம்பிக்கையோடு ஒரு முறை கேள். சிவன் உன்னோடு பேசுவது சத்தமாக இல்லை. சில நேரம் அது ஒரு எண்ணமாக வரும். சில நேரம் ஒரு மனிதனின் வார்த்தையாக வரும். சில நேரம் ஒரு தாமதமாக வரும். அனைத்தும் உன் நன்மைக்காகவே. நீ அதிகமாக கட்டுப்படுத்த முயற்சி செய்த இடங்களில்தான் அதிக சோர்வு வந்தது. எல்லாவற்றையும் உன் கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விடு. நீ உன் கடமையை செய், மீதியை சிவனிடம் ஒப்படை. உன் வாழ்க்கையில் இனி பெரிய சத்தம் இருக்காது, ஆனால் ஆழமான அமைதி வரும். அந்த அமைதியில் நீ உன்னை திரும்பக் கண்டுகொள்வாய். யார் சொன்னால் என்ன, யார் போனால் என்ன என்ற தெளிவு வரும். அந்த தெளிவுதான் உன்னை உயர்த்தப் போகிறது. நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் சிவன் உன் அருகில்தான் இருக்கிறார். உன் பயத்தை அவர் பார்க்கிறார். உன் முயற்சியை அவர் மதிக்கிறார். உன் கண்ணீரை அவர் கணக்கில் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்று நீ கேட்ட இந்த வார்த்தைகள் ஒரு ஊக்க உரை அல்ல, இது உனக்கான நினைவூட்டல். நீ தோல்வியடைந்தவன் அல்ல, நீ உருவாகிக் கொண்டிருக்கும் மனிதன். நம்பிக்கையோடு ஒரு முறை கேள். இனிமேல் உன் வாழ்க்கை பழைய மாதிரி இருக்காது. எல்லாம் சரியாகிவிடும் என்பதற்காக அல்ல, நீ அனைத்தையும் வேறு பார்வையில் பார்க்க ஆரம்பிப்பதால். அந்த பார்வையில்தான் சிவனின் அருள் முழுமையாக வெளிப்படும். Om Namah Shivaya.